Welcome to studio news. திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, தென் மாவட்டங்களில் இருக்க நிறைய முன்னாள் அமைச்சர்கள் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆதரவு மனநிலை வந்துட்டாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் அதிமுகவில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எடுக்கும் முடிவு அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. முடிவாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் எடுக்கிறாரு. அமைப்பு ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு மாவட்ட செயலாளர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீனியர்கள் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு இதே ஒரு சிக்கலாக போச்சு. இந்த சிக்கலை பார்த்திங்கன்னா தீர்க்க முடியாமல் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி திணறிட்டு இருக்காரு. ஸோ then மாவட்டங்களில் யார் யார் அதிருப்தியில் இருக்கான்னு சொல்கிறேன். விருதுநகரில் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் ராஜேந்திர பாலாஜி. விருதுநகர்னாலே ராஜே ராஜேந்திர பாலாஜி தான், அந்த முகம்தான். ஸோ அவரே ஒரு அதிருப்தியில் இருக்கிறத சொல்கிறாங்க. அவர் கிழக்கு மாவட்ட செயலாளர் இருக்கார். மேற்கு மாவட்ட செயலர் இருக்க அவரோட ஆதரவாளரும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி மேலே அதிருப்தி இருக்கிறத வெளிப்படுத்தியிருக்காரு. அருப்புக்கோட்டையில் ஒரு மேரேஜ் நடக்குது. அந்த மேரேஜுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே போகல, எடப்பாடி பழனிசாமி வந்திருக்காங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி வந்து காத்திருந்து பார்க்குறாரு, நம்ம ராஜேந்திர பாலாஜி வருவாருன்னு சொல்லிட்டு. ஆனால் யாருமே வரல. மாஃபா பாண்டியராஜன் எல்லாருமே வந்துட்டாங்க. ஆனால் வராது மிகப்பெரிய அதிருப்தி. அதே மாதிரி புலித்தேவனோட பார்த்திங்கன்னா நினைவு பிறந்த நாள். ஸோ இந்த மாதிரி வி நம்மளுக்கு தெரியும் விழாக்கள்னாலே வந்து தலைவர்கள் வந்து மரியாதை செலுத்த வருவாங்க. இப்போ எம்ஜிஆர் பிறந்த நாள், எம்ஜிஆர் மறைவு நாள், இந்த மாதிரி. இப்போ புலித்தேவனுக்கு பார்த்தீங்கன்னா மரியாதை செலுத்த வந்த எடப்பாடி பழனிசாமி தனியாக தான் வந்தார். அதே மாதிரி ராஜேந்திர பாலாஜியும் தனியாக தான் வந்தார். எல்லாரும் முன்னாள் அமைச்சர் எல்லாருமே இணைஞ்சு தான் வருவாங்க எப்பயுமே. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா சில மாற்றங்கள், சில அதிருப்தி வெளிப்படுத்த தான் இப்படி பண்ணுறாங்கன்னு நினச்சிட்டு வந்து மொதல் டைம் வந்து பெரிய லெவலில் எடுத்துக்கல. ஆனால் ரெண்டாவது டைம் இந்த திருமண விழாவில் பார்த்திங்கன்னா அவர் வராத மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி ஒருத்தர் மாஜியோட பார்த்திங்கன்னா அப்பா இறக்குறாரு. அப்பா கூட பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா மொதல் நாள் வந்துட்டு போகிறாரு. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா வேலுமணி வர்றாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அதிமுகவில் உட்கட்சியில் ஏகப்பட்ட மோதல் இருக்கிறது நல்லாவே தெரியுது. இந்த உட்கட்சி மோதல் பார்த்திங்கன்னா தீராத ஒரு விஷயமாக தான் பார்த்திங்கன்னா பார்க்கப்படுது அதிமுக பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து மிகப்பெரிய லெவலில் ஐ அமைப்பு ரீதியாக பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மாற்றங்கள் கொண்டு வரணுன்ற மாதிரி நினைக்கிறாங்க. அது மாவட்ட செயலர் அதிகாரத்தை பறிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுது. செல்லூர் ராஜு போன்ற சீனியர்கள்லாம் ஓரம் கட்டுறதுக்கு எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்ணுறதா வந்து பரவலாக பரவிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் தடுக்க தான் பார்த்திங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு சில விஷயங்கள் எல்லாருமே சுமூகமாக போகணுன்ற முடிவுக்கு அப்படியே இறங்கி வர்றார் எடப்பாடி பழனிசாமி. இது முடிஞ்சு இந்த பிரச்சனை பார்த்திங்கன்னா திசை திருப்புறக்குள்ளே இப்படி பார்க்குறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்னொரு பிரச்சனை. இப்போ ஆர்பி உதயகுமார் பார்த்திங்கன்னா இந்த அடையாள அட்டை புதுசாக இணைஞ்சிருப்பாங்கல்ல அதிமுக கட்சியில், திமுக வந்து இணைஞ்சிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு அடையாள அட்டை கொடுக்குறாரு. அந்த விழா நடக்குது. அந்த அடையாள அட்டை கொடுக்கும் விழாவில் பார்த்திங்கன்னா இந்த கிளை செயலாளரை நியமிக்கிறார். அதிமுகவில் ஏற்கனவே இருந்தவங்களுக்கு கிளைச்செயலாளர் பதவி கிடையாது, திமுகவில் வந்தவங்களுக்கு கிளைச்செயலாளர் பதவி தருவியான்ற மாதிரி எகிரிட்டாங்க. ஆர்பி உதயகுமார் ஷாக் ஆகிட்டார். ஆர்பி உதயகுமார் சட்டையை தான் பிடிக்கல. அதுக்கு ரொம்ப வந்து மோசமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்சி தொண்டர்களே பார்த்திங்கன்னா வசப்படிட்டாங்க. ஸோ ரொம்ப கேவலமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் இவ்வளோ நாள் கட்சியில் இருந்து என்ன பண்ண, நீ நீ விட்டு முதலமைச்சரை பத துணை முதலமைச்சர் நீ எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு மாஜியா நீ இருந்துக்கலாம், ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பதவிக்கும் ஆசைப்படக்கூடாது, நீ எதிர்கட்சி துணைத் தலைவராக வேறு இருக்க. ஸோ அவர் மேலே பார்த்திங்கன்னா அவர் என்னென்ன ஆசை இருக்கோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா வெட்ட வெளியவே போட்டு உடச்சிட்டாங்க. நீ ஆசைப்படலாம், நாங்கள் ஆசைப்படக்கூடாதுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு வார்த்தையை விட்டுட்டாங்க. இது வந்து ஆர்பி உதயகுமார் வந்து அதிர்ச்சி ஆயிட்டார். இல்லைப்பா நான் முடிவெடுக்கலப்பா, நான் வந்து எடப்பாடி அவர்கிட்ட கேட்டு தான் வந்து முடிவெடுத்தேன், இது இந்த அளவுக்கு தப்பாக போகன்ற மாதிரி பார்த்திங்கன்னா தெரியாதுன்ற மாதிரி சமாளித்தார். ஆனாலும் அந்த மக்கள் பார்த்திங்கன்னா அங்கே இருக்க தென் மாவட்டங்கள்லேருந்து நடந்துச்சு, ஸோ உசிலம்பட்டி அந்த சைட்லாம் நடந்துச்சு. ஆனால் அந்த மக்கள் பார்த்திங்கன்னா சமாதானம் அடையலை. ஸோ இந்த சமாதானம் அடையாதவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கே போவாங்க? அங்கே உசிலம்பட்டியில் அந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஐயப்பன் தான் இப்போ எம்எல்ஏவாக இருக்கார். அவர் சந்தித்து வந்து ஆறுதல் தெரிவித்ததா, அதாவது ஆதரவு தெரிவித்ததா சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணாததுக்கு எங்களுக்கு மன வருத்தம் தான் இருக்குன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஐயப்பன்ட்ட சொன்னதான் ஐயப்பன் உற்சாகமாயிட்டார். ஏன்னா அவங்க இப்போ ஐயப்பன்லாம் பார்த்திங்கன்னா எம்எல்ஏ எலெக்ஷன் தயாராகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா இப்போ அவருடைய எம்எல்ஏ எலெக்ஷன் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்திங்கன்னா அவர் சட்டமன்ற தொகுதியில் பார்த்திங்கன்னா ஜெயிக்கணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கார். ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை இப்போ இருந்தே வேலை வந்து கிரவுண்ட் லெவலில் வந்து ஆரம்பித்தா தான் முடியுன்ற மாதிரி. அதே மாதிரி வைத்தியலிங்கம் ஆரம்பிச்சிட்டாரு. இதை வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் வந்து நம்ம திரும்பி மூன்று லட்சம் வாக்கு வாங்கி முப்பத்தி மூணு சதவீதம் பார்த்திங்கன்னா ஹையஸ்ட்டாக அவர் தான் வாங்கியிருந்தார் அதிமுகலே. பலாப்பழ சின்னத்தில் நின்றாலுமே அதிமுக பிரமுகரை தான் பார்த்திங்கன்னா இன்னுமே மக்கள் பார்க்குறாங்க. முப்பத்தி மூணு சதவீதம் வாங்கியிருந்தார் வாக்கு வங்கி. ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் சட்டமன்ற தேர்தலில் எப்படியா ஜெயிச்சுன்ற ஒரு முடிவில் இருக்கார். ஸோ அப்படி அந்த முடிவு எடுத்திருக்காரு. ஆனால் ஓபிஎஸ் மகன்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டல்லாகி நிற்கிறாங்க. என்னப்பா நம்ம அதிமுக தூக்கிட்டாங்க, நம்ம அப்படியே தான் இருக்கோம், டெல்லி வந்து ஹெல்ப் பண்ண மாதிரியே இல்லை. இப்போ டெல்லியோட பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வேணான்றாரு, டெல்லி கூட்டணி வேணுன்றாங்க. அதிமுகவில் இருக்கவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா பாஜக கூட்டணி வேணுன்றாங்க. அதே மாதிரி பாஜக தலைவர்லாம் கூட்டணி வேணுன்றாங்க அதிமுகவோடது. மாநில தலைவர் பார்த்திங்கன்னா லண்டன் போயிருக்க சமயத்தில் தான் இது நடந்தனால அங்கேருந்து மாநில தலைவர் சத்தம் போட்டதாக சொல்கிறாங்க. நான் இருக்கிற வரைக்கும் எல்லாருமே அமுக்கமாக கமுக்கமாக இருந்தீங்க, இப்போ எப்படி வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கணுன்ற மாதிரி ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்க? உங்களுக்கு மானம் இல்லையா, வெக்கம் இல்லையா, சூடு சொரணம் இல்லையா? எதுக்கு இந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கேட்குறாருன்னா, பாஜகவுக்கு பதினஞ்சு இடங்கள் கேட்டிருந்தாங்க, அதை தரமாட்டேன்னு சொன்னார். ஆனால் அதே பதினஞ்சு இடங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கேட்குறதுக்கு தர தயாராக இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. அப்போ ரெண்டு நேஷனல் பார்ட்டியும் வேறு மாதிரி பார்க்குறாரு, எப்படியாச்சும் பாஜக வந்து கழட்டிடணுன்ற ஒரு நோக்கத்தோடு தான் இதை செயல்பட்டுருக்கான்ற மாதிரி பார்த்திங்கன்னா அண்ணாமலையோட மேஜர் குற்றச்சாட்டாக இருக்குது. இது அங்கே இருக்க சீனியர்களுக்கு துளி கூட புரியல. ஏன்னா வந்து தமிழக பாஜக தலைவர் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் தமிழிசை சவுந்தரராஜன், அது மாதிரி எல் முருகன் எல்லாருமே இருந்தாங்க. அப்போ இல்லாத மாற்றம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரியும் அண்ணாமலை வந்த அப்புறம் தான் இருக்குது. ஸோ இப்போ இருக்க ஒரு சூழ்நிலை அதிமுகவில் அடுத்த கட்ட நகர்வு வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கணும்னு சொல்கிறதுக்கு முக்கியமான காரணம் அவங்க சி மாஜிக்களை பார்த்திங்கன்னா வழக்குலேருந்து தப்பிக்கணும்னு சொல்கிறதுக்காண்டி தான். அந்த வழக்கை பார்த்திங்கன்னா விஸ்வரூபம் எடுத்துடக்கூடாது, அப்போ பாஜகவோட இணக்கமாக போனால் தான் முடியுன்ற மாதிரி அவங்க எண்ணத்தில் இருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா மேஜரான ஒரு பிரச்சனையாக இருக்குது. அப்போ இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் இன்னும் நான் என்னோட கட்சி தலைமை பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக தான் இருக்குன்ற மாதிரி அவரே வந்து பெருமை பீத்திக்கிறதா சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம், எம்ஜிஆர் ஜெயலலிதா காலகட்டத்திலையும் பார்த்திங்கன்னா அதிருப்தி ஆகி பிரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ எம்ஜிஆர் காலத்தில் சோமசுந்தரம் சொல்கிற பார்த்திங்கன்னா பிரிஞ்சவங்கன்னா உள்ளாட்சி தேர்தலில் மிகப்பெரிய அடி. எதனாலன்னு சொல்லி பார்க்கும்போது சோமசுந்தரனால பிரிஞ்சனால தான் பார்த்திங்கன்னா உள்ளாட்சி தேர்தலில் மிகப்பெரிய லெவலில் நம்ம சர்வீஸ் வந்துருக்கோன்ட்டு எம்ஜிஆருக்கு தெரிய வரும்போது சோமசுந்தரம் தான் டேரெக்டாக மீட் பண்ணி காலையில் ஏழு மணிக்கு அவர் குளிச்சுட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா அவரை வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வந்தார். அதே மாதிரி ஜெயலலிதா பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும், அவர் அவங்க எதிர்த்த காளிமுத்து, இப்போ மனோஜ் பாண்டியன் அப்பா பிஹெச் பாண்டியன் இவங்கெல்லாம் எதிர்த்தாங்க. ஸோ அவங்களோட அனுசரித்து ஜெயலலிதா போனாங்க. ஸோ தலைமை பண்பே அதான். எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் நிற்க ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அவருக்கு பார்த்திங்கன்னா எம்பி எலெக்ஷனில் இவ்வளோ செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு அவர் இணைச்சிருக்கணும். ஆனால் அந்த மாதிரி முடிவு எதுவுமே பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எடுக்காது. மிகப்பெரிய லெவலில் வந்து இப்போ சங்கடத்தை தான் எல்லாருக்கும் ஏற்படுத்தியிருக்கு. எல்லாருமே பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் இருக்கவங்க ஓபிஎஸ் இணைக்கணும்ன்ற ஒரு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் பார்த்திங்கன்னா ராஜேந்திர பாலாஜி, சசிகலா இவங்கெல்லாம். ராஜேந்திர பாலாஜி பார்த்திங்கன்னா தென் மாவட்டம் சேர்ந்தவர் தான். ஸோ then மாவட்டம் ஜெயிக்கணும்னா ஓபிஎஸ் சசிகலா ஆதரவு தேவை. அது மட்டும் கிடையாது, இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர், அவரோட மாவட்ட செயலர் பதவி பார்த்திங்கன்னா பங்கு போகிறதுக்கு மஃபா பாண்டியராஜன் களம் இறக்கி விட்றாங்க. அப்போ மஃபா பாண்டியராஜன் கேட்குறாரு, மஃபா பாண்டியராஜன் ராஜேந்திர பாலாஜி மோதல் உருவாயிடுச்சு ஏற்கனவே. இப்போ மஃபா பாண்டியராஜன் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை வச்சு மூவ் பண்ணுறாரு. நம்மளை தெரியும் ராஜேந்திர பாலாஜி வேலுமணி வச்சு தான் மூவ் பண்ணிகிட்ருக்காரு. அப்போ வேலுமணியோட தீவிர ஆதரவாளர் வேலுமணி கூட ரீசெண்டாக பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கிற ஃபங்க்ஷனில் எதுவுமே கலந்துக்கல. அதே மாதிரி ராஜேந்திர பாலாஜியும் கலந்துக்கல. ஸோ இதெல்லாம் தான் சர்ச்சையாக பார்த்திங்கன்னா இப்போ பேசப்படுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.